ஹாய், அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து இன்வெஸ்ட்மெண்ட் மற்றும் முதலீடு சார்ந்த வீடியோ பதிவுகளை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். நம்ம யூடியூப் சேனல்லையும் ரெகுலராக வந்து அப்டேட் பண்ணிகிட்டே வரோம். அது முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா, நிறைய மக்களுக்கு வந்து பொருளாதார விழிப்புணர்வு இல்லை. ஸோ அவங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் வந்து நம்ம அந்த சர்வீஸை வந்து தொடர்ச்சியாக பண்ணிட்டு வரோம். கண்டிப்பாக அவங்களோட ஆதரவும் சப்போர்ட்டும் எப்போதுமே இருக்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம மக்கள், நம்ம நாட்டு மக்கள் வந்து மென்மேலும் வளர்கிறதுக்கும் முன்னேறதுக்கும் இந்த வீடியோ பதிவு நம்ம பண்ணக்கூடிய சர்வீஸ் வந்து உங்களுக்கு பயனளிக்கும் நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான டாபிக் பற்றி தான் டிஸ்கஷன் பண்ண போகிறோம். இப்போ 2024 முடிவடைகிற தருவாயில் இருக்கிறோம். இன்னும் ஒரு 1 or 2 டேஸில் வந்து 2025 நியூ இயர் பிறக்க போது. அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் எல்லாருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமும் வந்து நியூ இயர் பிறக்கும் போது நிறைய பேர் நிறைய விதமான ரெசல்யூஷன்ஸ் வந்து எடுப்பீங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து நிறைய ஃபேட்டாக இருக்கிறவங்க வந்து ஃபிட்னஸ் மெயின்டைன் பண்ணணும், ரெகுலராக ஜிம்முக்கு போகணும் ரெசல்யூஷன் எடுப்பீங்க. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அடுத்த அடுத்த லெவலில் வந்து நல்லா மார்க் எடுக்கணும், நிறைய பெரிய லெவலில் அச்சீவ் பண்ணணும்னு ரெசல்யூஷன் எடுப்பீங்க. பிஸ்னஸ் ஓனர்ஸ் இல்லை ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் வந்து அடுத்த வருஷம் வந்து சேல்ஸை வந்து பெருசாக வந்து கொண்டு போகணும், கம்பெனி வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணணும், பெரிய லெவலில் கொண்டு போகணும், டெப்ட்டை வந்து கம்மி பண்ணணும். ஸோ அப்படின்னு பல விதமான ரெசல்யூஷன் வந்து அதாவது புது வருடத்தில் வந்து கண்டிப்பாக எடுப்பீங்க. ஆனால் வந்து எல்லாராலையுமே வந்து கன்சிஸ்டன்சியாக இந்த ரெசல்யூஷன் வந்து அதாவது எப்படி ஜனவரியில் நம்ம ஆரம்பித்தோமோ அதே மாதிரி டிசம்பர் மாதம் வரைக்கும் கொண்டு போவோமான்னு கேட்டால் கண்டிப்பாக ஸோ நிறைய பேரால் அது வந்து அதாவது கன்சிஸ்டன்சி வந்து மெயின்டைன் பண்ண முடியலை. ஸோ 100க்கு ஒரு 20-30% மக்கள் மட்டும்தான் இந்த கன்சிஸ்டன்சி வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. அவங்க தான் பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இருக்காங்க லைஃப்பில். இதனால் இந்த கன்சிஸ்டன்சினாலும் சரி, இல்லை இந்த தொடர் முயற்சி வந்து கீப் அப் பண்ண முடியலன்னா நிறைய பேருக்கு நிறைய விதமான காரணங்கள் இருக்கும். ஒன்று வந்து ஃபேமிலி சுச்சுவேஷனாக இருக்கும், இல்லை வந்து பெரிய விதமான கமிட்மெண்ட்ஸ் இருக்கலாம், இல்லை பொருளாதார தடைகள் இருக்கலாம், இல்லை அப்படின்னா நிறைய ஒர்க்கிங் ப்ரெஷர்னாலையும் நிறைய பேர் வந்து ஒரு நாளைக்கு 12 மணி நேரம், 13 மணி நேரம், இல்லை 15 மணி நேரம், 20 மணி நேரம் கூட வேலைக்காக அவங்க நேரத்தை செலவழிக்கிறாங்க, அதுவும் பணம் சம்பாதிக்கிறதுக்கு. ஆனால் இந்த பணத்தை எப்படி கையாளணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கற்றுக்கிறதுக்கு மறந்துடுறாங்க. ஸோ வந்து ஒரு தனி மனித வாழ்க்கையில் எந்த அளவுக்கு வந்து பணம் முக்கியமோ அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் முதலீடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஒரு தனிநபர் எந்த அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அதிகப்படுத்துகிறாரோ அவங்களோட லைஃப் வந்து அவங்க லைஃப் வந்து லாங் டேர்மாக வந்து பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாக அவங்க வந்து ரிட்டையர்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்தில் வந்து ஈஸியாக கான்சன்ட்ரேட் பண்ண முடியும். அந்த அளவுக்கு போதுமான பணம் வந்து அவங்களுக்கு வந்து சேஃப்டியாக இருக்கும். ஸோ வந்து இன்வெஸ்ட்மெண்ட் மற்றும் முதலீடு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் ஒரு தனிநபர் வாழ்க்கையில். 25ல் நீங்கள் நிறைய விதமான ரெசல்யூஷன் எடுப்பீங்க. அந்த உங்கள் பட்டியலில் வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட் முறையும் ஃபினான்ஷியல் பிளானிங் முறையும் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ஸோ நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகள் வந்து 70 to 80% பிரச்சனைகள் வந்து பணத்தால் தான் ஏற்படுது. இந்த பணத்தை எப்படி நம்ம கையாளணும், எப்படி வந்து இதை வந்து பெருக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தெரிஞ்சுட்டா நிறைய பிரச்சனைகளை வந்து ஆரம்ப கட்டத்திலே நம்ம வந்து தவிர்க்க முடியும். அந்த விதத்தில் வந்து இந்த முதலீடு முறைகள், ஃபினான்ஷியல் பிளானிங் வந்து இது வரைக்கும் யாரும் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக இந்த 2025 ஆரம்ப கட்டத்திலேருந்து நீங்கள் பண்ண ஆரம்பிங்க. அதாவது எப்படி முதலீடு பண்ணுறது, எந்த விதமான முதலீடு முறைகளை வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறது அப்படிங்கிறத நீங்கள் வந்து இப்போ நிறைய ஆன்லைன் மூலியமாக கிளாஸஸ் இருக்குது, நிறைய புக்ஸ், ஆன்லைன் புக்ஸ் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் டீப்பாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சர்டிஃபைட் ஃபினான்ஷியல் பிளானர் வந்து, அதாவது SEBI register certified financial planner வந்து நிறைய பேர் வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க. ஸோ அவங்கக்கிட்ட நீங்கள் இண்டிவிஜுவலாக எந்த விதத்தில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னியை வந்து எப்போ ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு பணத்தால் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும்போது மட்டும்தான் அவங்க வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டோ முதலீடோ வந்து ஆரம்பிக்கிறாங்க. இப்போ வந்து நம்ம எப்படி நமக்கு உடம்பு சரியில்லைன்னா டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணுறோமோ, இல்லை நம்ம லைஃப்லையோ இல்லை பிஸ்னஸ்லையோ ஏதோ பிரச்சனைகள் வந்தால் நம்ம வக்கீல போய் கன்சல்ட் பண்ணுறோமோ, எல்லா இண்டிவிஜுவல் எல்லா தனிநபரும் வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம லைஃபோட ஃபினான்ஷியல் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து பிளான் பண்ணணும். அப்படின்னா தான் நம்ம லைஃப்பை வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும். இப்போ எல்லா தனிநபரும் வந்து ஒரு செப்பரேட்டான ஃபினான்ஷியல் டாக்டர்னு நீங்கள் வந்து வச்சுக்கணும். நீங்கள் போய் அவங்கக்கிட்ட கன்சல்ட் பண்ணணும். உங்களோட ஃபினான்ஷியல் கண்டிஷன் எப்படி இருக்குது, என்ன மாதிரி நம்ம இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம், ஸோ எப்படி சேவிங்ஸ் பண்ணலாம், எப்படி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், எல்லா விதத்துலையும் வந்து அவங்க உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. இது வரைக்கும் நீங்கள் முதலீடு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா கண்டிப்பாக 2025லேருந்து உங்களோட முதலீடை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. எதனால் அப்படின்னா நம்ம எவ்வளோ எவ்வளோ ஏர்லியாக நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னியை வந்து ஸ்டார்ட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம சீக்கிரமாக ரிட்டையர்ட் ஆக முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம பெரிய கார்பஸை வந்து நம்ம கிரியேட் பண்ண முடியும். அதாவது வெல்த் கிரியேஷன் சொல்லுவாங்க. அதாவது ஒரு 5 ஆண்டுக்குள்ளேயோ இல்லை 10 ஆண்டுக்குள்ளேயோ இல்லை, அதாவது நம்ம கன்சிஸ்டன்சியாக அந்த வந்து இன்வெஸ்ட்மெண்ட் முறையை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக பெரிய கார்பஸை வந்து நம்ம லைஃப்பில் வந்து நம்ம கிரியேட் பண்ண முடியும், பெரிய லெவலில் அச்சீவ்மெண்ட்டும் பண்ண முடியும். ஏன்னா வந்து 2025ல் என்ன விதமான ரெசல்யூஷன் எடுக்கலாம் அப்படின்னா, பொருளாதார விஷயத்தில் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, கடனை வந்து நம்ம கம்ப்ளீட்டாக தவிர்க்கணும். ஏற்கனவே கடன் வச்சிருக்கவங்க அந்த கடனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதை அடைக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணுங்க. ரெண்டாவது வந்து ஃபேமிலி ஃபினான்ஷியல் பிளானிங்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு இன்சூரன்ஸ், ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கிறது, இல்லை ஃபேமிலிக்கான டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கிறதுன்னு எடுத்து வச்சுக்கலாம். மூணாவது வந்து நம்ம வந்து ஒரு டிமேண்ட் அக்கௌண்ட் வந்து கண்டிப்பாக தொடங்கணும். ஸோ டிமேண்ட் அக்கௌண்ட் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த டிமேண்ட் அக்கௌண்ட் எப்படி ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிறத நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், அதை கண்டிப்பாக போய் பாருங்கள். ஸோ டிமேண்ட் அக்கௌண்ட் எதுக்கு அப்படின்னா, இப்போ நமக்கு இண்டிவிஜுவலாக அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு எப்படி பேங்க் அக்கௌண்ட் தேவைப்படுதோ அந்த மாதிரி டிமேண்ட் அக்கௌண்ட் நம்மளோட ஸ்டாக்ஸோ நம்மளோட அந்த ஷேர்ஸையும் ஹோல்ட் பண்ணுறதுக்கு டிமேண்ட் அக்கௌண்ட் வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். டிஜிட்டல் முறையில் வந்து ஸ்டோர் ஆகும், நம்ம எப்போனாலும் செக் பண்ணிக்கலாம், சேஃப்டி தான். கரெக்டான ப்ரோக்கரேஜை சூஸ் பண்ணி நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட டிமேண்ட் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸை வந்து நீங்கள் ஹோல்ட் பண்ணலாம், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லையும் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஆனால் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி உங்களுக்கு எந்த புரிதலும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபினான்ஷியல் பற்றி நீங்கள் கற்றுக்கோங்க. நம்ம எந்த துறையில் நம்ம வந்து வேலை பார்த்தாலும் சரி, இந்த ஃபினான்ஷியல் கல்வி வந்து கண்டிப்பாக எல்லாருமே கற்றுக்க வேண்டிய ஒரு அவசியமான ஒரு விஷயம். ஸோ ஃபினான்ஷியல் சர்டிஃபைடு பர்சனை அணுகி நீங்கள் வந்து இந்த ஃபினான்ஷியல் நாலேஜ் வந்து கற்றுக்கலாம். வந்து நிறைய சர்டிஃபைடு இன்ஸ்டிடியூட் வந்து இந்த மாதிரி ஃபினான்ஷியல் நாலேஜ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் கண்டிப்பாக பணத்தை எப்படி கையாளணும்னு தெரியணும். ஸோ பணத்தை நம்ம கையாள தெரிஞ்சாதான் நம்ம வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்ம லைஃப்பை வந்து கொண்டு போக முடியும். நம்ம கற்றுக்கிட்டது மட்டும் இல்லாமல் நம்ம அடுத்த தலைமுறைகளுக்கும் கண்டிப்பாக கற்றுக் கொடுக்கணும். அப்போ தான் அவங்களும் கரெக்டான முறையில் இன்வெஸ்ட்மெண்ட் முதலீட்டில் வந்து கவனம் செலுத்துவாங்க. இல்லை அப்படின்னா பணத்தை வந்து தேவையில்லாமல் விரயம் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. இப்போ பொதுவாக இப்போ நம்ம இந்தியா மாதிரியான கண்ட்ரி நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, நிறைய வளர்ந்த நாடை கம்பேர் பண்ணும்போது, இப்போ அமெரிக்கா, ஆஸ்திரேலியா இல்லை வந்து யூரோப் இந்த கண்ட்ரியை கம்பேர் பண்ணுற போது நம்ம இந்தியா மக்களோட பொருளாதார நாலேஜ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. வெறும் 24% மக்கள் தான் பொருளாதார நாலேஜில் வந்து தெளிவாக இருக்காங்க. அதுவும் அந்த 24% மக்கள் மிகப்பெரிய பணக்காரராகவும் இருக்காங்க. ரிமைனிங் இருக்கக்கூடிய 60 to 70% மக்கள் வந்து பொருளாதார நாலேஜ் ரொம்பவே கம்மியாக இருக்குது. ஈவன் தோ படித்தவங்களும் கூட அந்த பணத்தை வந்து எப்படி கையாளணும், எப்படி முதலீடு பண்ணணுங்கிற ஒரு கிளாரிட்டியே இல்லாமல் இருக்காங்க. நம்ம கல்வி முறையும் அப்படி தான் இருக்குது. ஸோ நம்ம அதை எதுவுமே ப்ளேம் பண்ண முடியாது. நம்ம அதை தாண்டி தான் ரிஸ்க் எடுத்து நம்ம சம்பாதிக்கிற பணத்தை பாதுகாப்பாக முதலீடு பண்ணி அதை பெருக்கணும். இல்லை அப்படின்னா அது மிகப்பெரிய பிரச்சனைகளை வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில் வந்து கொண்டு போய் விட்டுரும். எவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் முதலீடு இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னியை வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். அது 2025 நல்ல விதமாக தொடங்குங்க. கடனை வந்து அவாய்ட் பண்ணுங்கள். Family term insurance, health insurance கண்டிப்பாக போடுங்க. டிமேட் அக்கௌண்ட் வந்து ஒன்று ஸ்டார்ட் பண்ணுங்கள். நல்ல ப்ரோக்கரேஜ் சூஸ் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு இண்டிவிஜுவல் ஸ்டாக் நல்ல நல்ல பங்குகளை வந்து வாங்கி ஹோல்ட் பண்ணுங்க. நிறைய கம்பெனி பங்குகள் இருக்கு. 2024ல் வந்து நிறைய கம்பெனி வந்து பல விதமான குரோத் வந்து கொடுத்துருக்கு. அதை பற்றி நான் இன்னொரு டீட்டெயில் வீடியோ வந்து நான் போடுறேன். 2025ல் இன்னும் நிறைய விதமான கம்பெனி வந்து பெரிய லெவலில் வளர்ச்சிகளும் கொடுக்க போகுது. இப்போ உதாரணத்துக்கு வந்து நீங்கள் இயற்கை எரிபொருள் சார்ந்த கம்பெனிஸில் வந்து நீங்கள் முதலீடு பண்ணலாம். அதுக்கப்புறம் டெக்னாலஜி சம்மந்தமான கம்பெனிஸில் வந்து நீங்கள் முதலீடு பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எதிர்காலத்தில் எது வந்து பெரிய லெவலில் வளர்ச்சி அடையும் அப்படிங்கிற கணிச்சு நீங்கள் வந்து முதலீடு பண்ணீங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய 5 இல்லை 10 ஆண்டுகளில் பெரிய கார்பஸ் வந்து உங்களுக்கு வந்து கிரியேட் ஆகும். நிறைய கம்பெனி வந்து அண்டர் 100 ருபீஸ்க்கும் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து ஹோல்ட் பண்ணி பெரிய லெவலில் வந்து லாங் டேர்மாக நீங்கள் எதாக இருந்தாலும் பண்ணுங்கள். ட்ரேடிங் வந்து அட்வைசபிள் கிடையாது. நான் பர்சனலாக ட்ரேடிங் அட்வைஸ் வந்து நான் பர்சனலாக யாருக்குமே சஜஸ்ட் பண்ண மாட்டேன். நீங்கள் உங்கள் ஓன் நாலேஜோட நீங்கள் படித்து தெரிஞ்சு நீங்கள் ஒரு கம்பெனியோட ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ், டெக்னிக்கல் அனாலிசிஸ் இது எல்லாமே பண்ணினதுக்கப்புறம் முதலீடு பண்ணுங்கள். யார் சொல்கிறதையும் நீங்கள் கேட்காதீங்க. யார் சொல்கிறதையும் அதாவது முக்கியமாக ஸ்டாக் சஜஷன், அதாவது இந்த பங்குகளை வாங்குங்க, இந்த பங்குகளை விய்யுங்க அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா கண்டிப்பாக கேட்காதீங்க. நீங்கள் இண்டிவிஜுவலாக, ஏன்னா அட் the end வந்து நீங்கள் சம்பாதிச்ச பணம். ஸோ நீங்கள் சம்பாதிச்ச பணத்தை கரெக்டான வேல வந்து முதலீடு பண்ணி நீங்கள் உங்களுக்கு புரிதல் ஏற்பட்டால் மட்டும் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா அதை வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடுங்க. அப்படியே பண்ணுறதா இருந்தாலும் ஒரு பேசிக்காக ஒரு மினிமமாக பெரிய அமௌண்ட் எதுவுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் ஒரு மினிமமாக ஸ்டார்ட் பண்ணி ட்ரையல் பண்ணி பாருங்கள். அதாவது நம்ம வந்து அதை ட்ரை பண்ணி பார்க்கும்போது தான் நமக்கு தெரியும் எந்த அளவுக்கு நம்ம வந்து இதை கற்றுக்குறோம் அப்படின்னு. எடுத்த உடனே பெரிய விதமான அமௌண்ட்டை போட்டு எதுவுமே லாஸ் பண்ணிடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து ஆன்லைன் மூலியமாக நிறைய விஷயங்கள் கற்றுத்தராங்க. எந்த ஒரு இன்ஸ்டிடியூட்டை சூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது முக்கியம். நல்ல விதமான இன்ஸ்டிடியூட், நல்ல விதமான ஃபினான்ஷியல் அட்வைசரை தேர்ந்தெடுத்து அவங்க கைடன்ஸோடு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பிளானை வந்து நீங்கள் லாங் டேர்முக்கு கொண்டு போக முடியும்.
அதில் இப்போ முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ இந்தியாவோட 50 வந்து வளர்ச்சி நோக்கியே போய்கிட்டு இருக்கு. முக்கியமாக இந்தியா வந்து வளர்ந்துட்டு வருது. தாராளமாக இந்தியாவை சார்ந்த வளர்ந்து வரும் கம்பெனி, நல்ல கம்பெனி பங்குகளை வந்து நீங்கள் லாங் டேர்மாக ஹோல்ட் பண்ணீங்க அப்படின்னா மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கும். உதாரணத்துக்கு வந்து நிஃப்டி 50 கம்பெனிஸோ இல்லை மற்ற கம்பெனி நல்லா வளர்ந்த கம்பெனியை வந்து நீங்கள் ஒரு பாஸ்ட் ஒரு 10 வருஷம் டேட்டாவை எடுத்து பாருங்கள். எல்லா கம்பெனியும் ஓரளவு கணிசமான ப்ராஃபிட்டை கொடுத்துருக்கு. அந்த விதத்தில் அடுத்து வரக்கூடிய 5 இல்லை 10 ஆண்டுகள் 20 ஆண்டுகள் இந்தியா வந்து வளர்ச்சியை நோக்கி தான் இருக்க போகிறதுனால நீங்கள் எந்த விதமான கம்பெனியை சூஸ் பண்ணாலும் அது கண்டிப்பாக வளரும். ஆனால் அந்த கம்பெனி வந்து நல்ல கம்பெனியா அப்படின்னு ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ், டெக்னிக்கல் அனாலிசிஸ் இதெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய லெவலில் எதிர்காலத்தில் உங்களுக்கு லாங் டேர்மாக நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். நீங்கள் வந்து வெல்த்தையும் ஈஸியாக க்ரியேட் பண்ண முடியும். நீங்கள் இருக்கக்கூடிய மிடில் கிளாஸோ இல்லை வந்து அப்பர் லோயர் மிடில் கிளாஸோ இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட சுச்சுவேஷனை அட்னஸ் நோக்கி நீங்கள் பயணிக்க முடியும். வந்து சர்டிஃபைடு ஃபினான்ஷியல் அட்வைசர் கிடையாது. நான் படித்த விஷயங்களும் நான் கேதர் பண்ண நாலேஜ் தான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஏதாவது டவுட் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் பதிவிடுங்க. நம்ம அதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக டிஸ்கஷன் பண்ணுவோம். ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த 2025 எல்லாருக்குமே நல்ல விதமாக அமையட்டும். இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னியை வந்து ஸ்டார்ட் பண்ணாதவங்க இல்லை ஃபினான்ஷியல் பிளானிங் பண்ணாதவங்க 2025லேருந்து கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். பேமெண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கள். லாங் டேர்மாக நல்ல நல்ல கம்பெனியை பார்த்து நீங்களே படித்து புரிஞ்சு முதலீடு பண்ணுங்கள். அதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம், கன்சிஸ்டன்சியாக தொடர்ச்சியாக அதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். பெரிய விதமான மாற்றத்தை வந்து உங்கள் லைஃப்பில் வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. மேலும் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் பதிவிடுங்க. நம்ம அதை பற்றி இன்னும் நம்ம டீட்டெயிலாக டிஸ்கஷன் பண்ணலாம். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.